இந்த காலத்துல எல்லாம் உஷாராயிட்டாங்க. உஷாருன்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க உஷாருன்னு சொல்லிட்டு. ஒரு ஷேக் ஒரு கனவு கண்டாராம். கனவுல பாக்குறான், கனவுல அந்த சொர்க்கத்தை பாக்குறானா. இது லத்தீஃபா சொல்லுவாங்க. அந்த சொர்க்கத்துல ஆடு மாடு ஒட்டகெல்லாம் நல்லா சந்தோஷமா மேய்ஞ்சிட்டு இருக்கான். அவங்கவுங்க சொந்தக்காரங்களை சந்திச்சுட்டு, யாரெல்லாம் குர்பானி கொடுத்தாங்களோ அவங்கள சந்திச்சுட்டு அந்த மாதிரி சந்தோஷமா அந்த சொர்க்கத்துல இருக்கான். ஆனா ஒரே ஒரு ஆடு மட்டும் உட்கார்ந்துட்டு இருந்துச்சான். அது எந்திரிக்க மாட்டுதான். இந்த ஷேக் பாக்குறாரு, ஏன்பா எல்லா ஆடு மாடெல்லாம் சந்தோஷமா மகிழ்ச்சியா சொர்க்கத்துல சுத்திட்டு இருக்கு, என்னுடைய ஆடு மட்டும் ஏன் உட்கார்ந்துட்டு இருக்கு சொல்லிட்டு அந்த ஆட்டு பா அந்த ஆட்டுகிட்ட போய் கேட்கிறாராம். அந்த ஆடு சொல்லிச்சான், ஏன்பா நான் ஏந்திரிச்சு நடக்கல, நீ இவ்வளவு கவலைப்படுறிய, இவ்வளவு ஃபீல் பண்றிய, நீ குர்பானி கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு? நீ குர்பானி கொடுத்த ஆறு மாசம் ஆச்சு. ஆறு மாசம் ஆச்சா இல்லையா? நீ என்ன செய்த? குர்பானி கொடுத்த, தோலை உரிச்ச, அத்தை ரெண்டு துண்டா போட்ட, என்ன செய்த? ஃப்ரிட்ஜில் நுழைச்சு வச்சுட்ட, எல்லாத்தையும் சாப்பிட்டு சில சதகா பண்ணிட்ட. ஆனா பின்கால் மட்டும், பின்கால் தொட இருக்குல்ல, அது மட்டும் இன்னும் கூட உன்னோட ஃப்ரிட்ஜில் தான்ப்பா இருக்கு. கால் அங்க வச்சு நான் சொர்க்கத்துல எப்படி நடப்பேன்னு கேட்டுச்சான். சகோதரி இருக்கா இல்லையா? மாடு அறுத்தாலும் பங்குடுறான், ஆடு அறுத்தா என்ன செய்யறாங்க? பல பேர் நான் பாக்குறேன் சகோதரர்கள், என் கண் கூடால பாக்குறேன். என்ன செய்யறாங்க? தோலை உரிக்கிறாங்க. ஆனா அனுமதி இருக்கிறான்னு சொன்னா அனுமதி இருக்கிறது. சகோதரர்கள், அல்லாஹ் உங்களுக்கு வசதி தந்து இருக்கிறான்னு சொன்னால் ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். அத்த ஃப்ரிட்ஜில் ரெண்டா மடிச்சு மூணா மடிச்சு உள்ள நுழைச்சு வச்சுடாதீங்க. ஏன் என்று சொன்னால் எவ்வளவு சதகா செய்கிறோமோ, எவ்வளவு அல்லாஹ்வுடைய பாதையில தருகிறோமோ அவ்வளவு நன்மை இருக்கிற சகோதரர்களே. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்ப்பது என்ன தெரியுமா? லை யனாலல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலு தக்வா. அல்லாஹ் உன்னுடைய மாமிசத்தையோ, நீ தரக்கூடிய கறியுடைய அதை குர்பானி தர்ற இல்ல, அதனுடைய மாமிசத்தையோ அதனுடைய ரத்தத்தையும் அல்லாஹ் பார்ப்பதில்லை, அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. அல்லாஹ்ட்ட போறது இது என்று சொன்னால் வலாகி யனாலு தக்வா, உன்னுடைய தக்வா தான், உன்னுடைய இறையச்சம் தான், உன்னுடைய இறை பக்தி தான். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? சதகா செய்யறான், உணவு தர்றான், மக்களுக்கு ஹெல்ப் பண்றான், உடனே செல்ஃபி எடுத்துக்கிறான். இப்ப அதிகமாயிடுச்சா இல்லையா சகோதரர்களே? அப்படிப்பட்ட சதகா யாராவது செய்கிறான் என்று சொன்னால் அவனை விரட்டி விடுங்கள். ஏன் என்று சொன்ன ஒரு மனுஷன் கீரத்தான் முக்கியம். ஒரு ஏழையா இருந்தால் கீரத்தை விட்டு விட வேண்டுமா?
மரியாதை விட்டுவிட வேண்டுமா? எனவே அன்பானவர்களே, நீ ஏதாவது சதகா செய்து மக்களிடம் சொல்லி காட்டி விட்டால், நீ பெருமை அடித்து விட்டால், நீ செல்ஃபி எடுத்து விட்டால், பேஸ்புக்கில் போட்டு ப- ப- விளம்பரப்படுத்திக் கொண்டால், சகோதரி சிந்தித்துக் கொள்ளுங்கள், உனக்கு ஒரு அணுவளவும் நன்மை கிடைக்காது. அல்லாஹ்வுடைய கோபம் அல்லாஹ்வுடைய சாபம் தான் கிடைக்கும். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தக்வாவை தான் பார்க்கிறான், அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை தான் பார்க்கிறான்.